Pesum Mai நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய கதை நேரம் நிகழ்ச்சிக்குள் தங்களை அழைத்துச் செல்ல இருப்பது உங்கள் தோழி பார்வதி. இன்னைக்கு நாம கேட்க போற கதை ரோலிங் ஷீல்டு. வாங்க கதைக்குள் இணைந்து பயணிப்போம். ஒயிங் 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 பூச்சிகளின் சப்தம் தொடர்ந்து ஒலித்தது. ஐயோ பக்பாஸ், நான் தூங்கல தூங்கல எழுந்துட்டேன், please stop that bug sound. அடியே எழுந்தடி, காலேஜுக்கு டைம் ஆயிடுச்சு. ரதியை ஒரு தட்டு தட்டி உலுக்கினாள் பங்கஜம். மெல்ல எழுந்த ரதி, அம்மா நீயா? நீ எங்க இங்க? ஓ, குடும்ப உறுப்பினர் வருகை வாரமா? ஏமா இப்படி ஒரு புடவைய கட்டிட்டு வந்திருக்க, ஒரு பட்டு புடவை கட்டிட்டு வந்திருக்கலாம்ல. ஆமாண்டி, உனக்கும் உங்க அப்பாவுக்கும் வடிச்சு கொட்ட பட்டு புடவை தான் குறைச்சலா போச்சு, எழுந்திரடி என்று பங்கஜம் ஓங்கி தட்ட தட்டு தடுமாறி எழுந்த ரதி, ஆ நான் எங்க இருக்கேன்? ஐயோ அம்மா நீயா? நான் பக்பாஸ் வீட்டுல இல்ல இருந்தேன், நான் எலிமினேட் ஆயிட்டேனா? ஆனா நான் அவரை பார்த்த மாதிரியே இல்லையே. ஓ, இன்னைக்கு என்ன மேடம்க்கு பக்பாஸ் கனவா? வேர்ல்டு ஃபேமஸ் ஆயிட்டீங்களா? போய் குளிச்சுட்டு காலேஜுக்கு போற வழிய பாரு. ச்சே, கனவா? அப்ப நான் இன்னும் ஃபேமஸ் ஆகலையா? இந்தா டவலை பிடி, டிஃபன் சாப்பிட ரெடியாகி வா. பக்பாஸ் ஆமே பக்பாஸ், இந்த பங்கு பாஸ் தான் உனக்கு, போ. ஐயோ நான் காலேஜுக்கே போயிடுறேன் பங்கு பாஸ். அது பக்கத்து அறையில் இருந்த பங்கஜத்தின் கணவர் பார்த்தா, பங்கு பங்கு டிஃபன் ரெடியா? ஆபீஸ்க்கு நேரமாச்சுமா. மகளின் பெட்ஷீட்டை மடித்து வைத்துக் கொண்டிருந்தவள் வள்ளுவன் வாசுகியை அழைத்ததும் அவள் ஓடியது போல ஓடிச் சென்று பங்கஜம் கணவனுக்கு டிஃபன் பரிமாறினாள். அப்போது பார்த்தா அவளிடம், அம்மாவுக்கும் பொண்ணுக்கு இன்னைக்கு என்ன பிரச்சனை? உங்க பொண்ணுக்கு வேர்ல்டு ஃபேமஸ் ஆகணுமா, அதுக்கு ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு கனவு காண்றா. இன்னைக்கு அந்த பக்பாஸ் கனவு போல. கனவு கண்டாதான் எதையாவது சாதிக்க முடியும் மம்மி என்று ரதி தனது ரூமிலிருந்து டைனிங் ஹாலுக்கு சொல்லிக்கொண்டே வந்தாள். நல்லா கனவு காண தப்பே இல்ல, ஆனா கனவுலையும் உனக்கு ஈஸியான வழியை தேடுற பாரு, அது தப்பு. என்னைக்குமே உன் படிப்பும் உழைப்பும் தான் கை கொடுக்கும். இந்த மாதிரி ரியாலிட்டி ஷோஸ் எல்லாம் நமக்கு ஒத்து வராது, அதெல்லாம் ஜஸ்ட் சீசனல். சரி சரி, எனக்கு நேரமாச்சு, நான் ஆபீஸ் போயிட்டு வரேன். நானும் காலேஜ் கிளம்புறேம்மா. வீட்டு வேலைகள் அனைத்தையும் கடகடவென முடித்துவிட்டு ஒரு பெரிய பையுடன் வெளியே புறப்பட்டுச் சென்றாள் பங்கஜம். மாலை நேரம் ஆனது. வீட்டுக்குள் முதலில் வந்தாள் பங்கஜம். அதன் பின் அவள் கணவன் மற்றும் மகள் வந்து சோஃபாவில் அமர்ந்தனர். இந்தாங்க காஃபி அண்ட் ஸ்பீனச் ஃப்ரிட்டர்ஸ். என்ன பங்கு, கொஞ்ச நாளாவே விதவிதமா ஸ்நாக்ஸ் அண்ட் டிஃபன் ஐட்டம்ஸ் எல்லாம் செய்யற, உனக்கு என்ன ஆச்சு?
எல்லாம் யூடியூப் மாயாஜாலங்களப்பா. யூடியூபோ வீடியூபோ நல்லா இருக்கா இல்லையா? சூப்பரா இருக்கு பங்கு. திடீர்னு உனக்குள்ள ஏதாவது ஒரு வகையான சமையல் ராணியோட ஆவி பூந்துக்கிச்சோன்னு நினைக்கிற அளவுக்கு இருக்கு உன் சமையல். அதுதான் கேட்டேன். இருங்க, இதோ வரேன் என்று உள்ளே சென்றாள் பங்கஜம். அப்போது அக்கம் பக்கத்தினர் பங்கஜம் வீட்டுக்கு வந்தனர். அதை பார்த்த பார்த்தா தன் மகளிடம், ஏ ரதி, என்னடி இது? நம்ம பக்கத்து வீட்டு பர்வதம், எதிர்த்த வீட்டு ஏகாம்பரமும் அவர் ஒய்ஃபும், அப்புறம் நம்ம ரெண்டாவது வீடு இளவரசியும்னு ஒரு படையே நம்ம வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. அதுதானே அப்பா, என்னவா இருக்கும்? என்ன பார்த்தா சார், பங்கஜம் இருக்காங்களா என்று பக்கத்து வீட்டு பர்வதம் கேட்க, அவளை தொடர்ந்து இளவரசி, சார் நம்ம குயின் பங்கஜத்தை கூப்பிடுங்க. எதிர் வீட்டு ஏகாம்பரமும் அவர் மனைவியும், பார்த்தா எங்களுக்கெல்லாம் எப்போ ட்ரீட் தர போறீங்க? ட்ரீட்டா எதுக்கு என்று பார்த்தா கேட்டான். அதற்கு மீண்டும் அவர்கள் அவனிடம், என்ன இப்படி கேக்குறீங்க? ஆனாலும் இவ்வளவு தன்னடக்கம்லாம் கூடாதுப்பா. பார்த்தாவும் ரதியும் குழப்பத்தில் நின்றிருந்தனர். அப்போது உள்ளே சென்ற பங்கஜம் கையில் ஒரு பெரிய கோப்பையுடன் வெளியே வந்தாள். அனைவரும் கைத்தட்டினர். பார்த்தாவும் ரதியும் ஒருவரை ஒருவர் பார்த்து திகைத்து போயினர். அம்மா, என்ன இதெல்லாம்? என்ன நடக்குதுங்க பங்கு என்று ரதியும் பார்த்தாவும் கேட்க அவனுக்கு பதிலளித்தாள் பக்கத்து வீட்டு பர்வதம். பார்த்தா சார், உங்க மனைவி பங்கஜம்தான் இப்ப டாக் ஆஃப் the down தெரியுமா? அப்படி என்னத்த பண்ணின பங்கு? இதற்கு பதிலளிக்க முந்திக் கொண்டு முன்னே வந்த இளவரசி, சார் உங்க மேடம் நம்ம ஜெயம் டிவியில நடந்த குக் வித் குயின்ஸ் போட்டியில ஜெயிச்சிருக்காங்க. ஊரெல்லாம் இவங்க டிஷ்ஷஸ் பத்தி தான் ஒரே பேச்சா இருக்கு. உங்களுக்கு தெரியாதா? அம்மா சொல்லவே இல்ல, சூப்பர்மா என்று கூறிய ரதி தன் தாயை கட்டி அணைத்துக் கொண்டாள். வந்தவர்கள் வாழ்த்து தெரிவித்ததும் புறப்பட்டு சென்றனர். அதன் பின் பார்த்தா பங்கஜத்திடம், பங்கு, நீ எங்க கிட்ட இத பத்தி ஒரு வார்த்தை கூட சொல்லலையே. ஏதோ தோணுச்சு கலந்துகிட்டேன், இதோ இப்போ ஜெயிச்சிட்டேன், உங்ககிட்ட சொல்லிட்டேன், ஆச்சு. நைட்டு உங்க ரெண்டு பேருக்கும் என்ன டிஃபன் செய்யட்டும்? அம்மா, you are a cook with queen ஸ்டார்மா, இவ்வளவு கேஷுவலா இருக்க. அடியே ரதி, ஸ்டார் ஆனது எனக்கு சந்தோஷம்தான். ஆனா அத என் மனசுக்குள்ள அப்புறம் உங்க கூட பகிர்ந்துக்கிறதுல சந்தோஷப்பட்டுப்பேன், அவ்வளவுதான். அத தலைக்கெல்லாம் ஏத்திக்க மாட்டேன். ஏன்னா அடுத்த சீசன்ல வேற யாராவது அந்த பட்டத்தை எடுத்துப்பாங்க. சோ லைஃப்ல நமக்கு கிடைக்கும் பாராட்டுகளையும் பதவிகளையும் பட்டங்களையும் பரிசுகளையும் நாம எப்போதும் மனசுல மட்டும் வச்சுக்கணும், தலைக்கு ஏத்திக்க கூடாது. புரிஞ்சுதா இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கிற இதெல்லாம் நாளைக்கு வேற யார்கிட்டயாவது போயிடும். போயிடும் என்ன, நிச்சயமா போகும். நம்ம படிப்பும் திறமையும் குணமும் பண்பும் தான் நம்ம கூடவே வரும், நம்மளை விட்டு எங்கேயும் போகாது. ஆனா பதவி, பரிசு, பாராட்டு, பணம் இதெல்லாம் ரோலிங் ஷீல்டு மாதிரி. சரி சரி, சாப்பிட்டுட்டு நீ உன் கனவு பக்பாஸ் வீட்டுக்கு போ, நேரமாச்சு. அம்மா. மீண்டும் அடுத்த கதையுடன் சந்திப்போம் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து இப்போது விடை பெற்றுக் கொள்வது உங்கள் தோழி பார்வதி. நன்றி, வணக்கம்.